நான் கிருஷ்ணசாமி அவர்களிடம் ஒன்றே ஒன்றை கேட்க விரும்புகிறேன். ஏன் வந்து இதில் ஆண்கள் மட்டும்தான் என் கண்களுக்கு தெரிகிறார்கள் என்று தெரியவில்லை. ஆனாலும் ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட சமுதாயங்களின் பிரதிநிதிகளாக, ஏனென்றால் இந்த இயக்கமே, திராவிட இயக்கமே ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக, ஒதுக்கப்பட்ட மக்களின் குரலாக, யார் யாருக்கெல்லாம் காலம் காலமாக கல்வி உரிமைகள் என்று அத்தனையும் மறுக்கப்பட்டதோ அந்த மக்களின் குரலாகத்தான் திராவிட இயக்கம் தோன்றியது. அந்த திராவிட இயக்கத்தின் வழித்தோன்றலாக உருவெடுத்து ஆட்சி பொறுப்பிலே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் பேரறிஞர் அண்ணா காலம் தொட்டு, தலைவர் கலைஞர் அவர்கள் காலம் தொட்டு, இன்று நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களது காலம் வரை தொடர்ந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பாடுபடக்கூடிய, அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும், அது சுயமரியாதையோடு கிடைக்க வேண்டும், அதே நேரத்திலே அவர்களுக்கு கல்வி, சமூக மதிப்பு, வேலை வாய்ப்புகள், ஒரு நல்ல எதிர்காலம், இது அத்தனையும் உருவாக்கி தரப்பட வேண்டும் என்றுதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் இன்று பல பேர் தொடர்ந்து நம் மீது வைக்கப்படக்கூடிய புகார் ஒரு கட்டுக்கதை, அது பெரியாரிடம் தொடங்கி இன்று வரை சில பேர் ஒரு குழுக்களாக, அந்த காலம் மாற மாற குழு மாறிட்டு இருக்கும். ஆனா நம்ம மேல வைக்கிற விமர்சனத்தை மாத்திக்கவே மாட்டாங்க. அது திராவிட முன்னேற்ற கழகம்னா விமர்சனங்கள் இன்னும் அதிகமாக காரசாரமாக வரும், ரெண்டு பக்கத்துல இருந்தும் வரும். காரணம், மக்களை ஒருங்கிணைத்து எல்லாரும் சமம் அப்படின்னு ஒரு இடத்தை உருவாக்க வேண்டும் என்று பாடுபடக்கூடியவர்கள் தான் அதிகமாக கல்லடியும் படுவார்கள். ஒரு பக்கம் நாம் மதத்திற்கு எதிரானவர்கள், உயர்ந்த ஜாதியிலே பிறந்தவர்களுக்கெல்லாம் எதிரானவர்கள் என்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கி கொண்டிருப்பார்கள். இன்னொரு புறம் தந்தை பெரியாரிலிருந்து தொடங்கி ஒடுக்கப்பட்ட ஆதி திராவிட மக்களுக்கு இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்ற அந்த கேள்வியை வைத்துக் கொண்டே வருவார்கள். நான் கேட்கிறேன், ஒரு கிராமத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே ஒவ்வொருவருக்கும் ஒரு தெரு இருக்கும். இந்த தெருவுல இருக்கவங்க அந்த தெருவுல போய் வாழ மாட்டார்கள், அந்த தெருவுல இருக்கவங்க இன்னொரு இடத்துல போய் வீடு வாங்க மாட்டாங்க. இதை உடைத்து நொறுக்குவதற்குத்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் சமத்துவபுரங்களை உருவாக்கி காட்டினார். எல்லாரும் ஒரு இடத்துல ஒன்னா வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி காட்டத்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த சமத்துவபுரங்களை உருவாக்கினார். இதை வேற எந்த தலைவனும் செய்ததில்லை. எல்லோரும் ஒரு இடத்தில் வாழ முடியும், ஜாதி மத வித்தியாசங்கள் எதுவும் இல்லாமல் ஒரு இடத்திலே மனிதர்களாக வாழ முடியும் என்பதை இந்த உலகத்திற்கு எடுத்து காட்டியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். மிகப்பெரிய சமூகத்திலே மாற்றவே முடியாது என்று சொன்ன ஒன்றை உடைத்து நொறுக்கியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதே அந்த தலைவர் கலைஞர் அவர்கள் தான் இடஒதுக்கீட்டை உருவாக்கி பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டை உருவாக்கி ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அளித்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதன் பிறகு அதில் உள்ஒதுக்கீடும் உருவாக்கி மிகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அந்த உள்ஒதுக்கீட்டையும் உருவாக்கி தந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதுபோல அந்த மக்களுக்காக அவர்களுக்கு குடிசை வீடுகளிலே கூரை வீடுகளிலே இருக்கக்கூடியவர்களுக்கு வீடுகள் கட்டித்தர வேண்டும் என்ற திட்டத்தை கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். குடிசை மாற்று வாரியத்தை கொண்டு வந்தது தலைவர் கலைஞர் அவர்கள். இன்று நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் இந்த மக்கள் படித்துவிட்டு வேலைக்கு போனால் மட்டும் போதாது, அவர்களும் தொழில் முனைவோராக முதலாளிகளாக அவர்களுக்கு கீழே பத்து பேர் வேலை செய்யக்கூடியவர்களாக மாற வேண்டும், அவர்களை நம்பி பத்து பேர் நிற்க வேண்டும் என்பதற்காகத்தான் தொழில் முனைவோராக அவர்களுக்கு அண்ணல் Ambedkar இன் பெயரிலே திட்டத்தை உருவாக்கி அவர்களை தொழில் முனைவோர்களாக முதலாளிகளாக மாற்றி காட்ட வேண்டும் என்று திட்டத்தை கொண்டு வந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அதே போல தலைவர் கலைஞர் அவர்கள் காலத்திலே கட்டிய வீடுகள் பழுதடைந்திருந்தால் அதையும் அயோத்திதாச பண்டிதர் அவர்களின் பெயரால் இருக்கக்கூடிய திட்டத்திலே அந்த வீடுகளையும் சீரமைத்து தருவோம் என்று அறிவித்திருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இப்படி அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு விடுதிகள், அது மட்டும் இல்லாமல் அந்த விடுதியை தங்கி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உணவுக்காக அளிக்கப்படக்கூடிய தொகை அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியிலே. இப்படி எத்தனையோ திட்டங்கள் பட்டியலிட்டு கொண்டு போனால் அதற்கு அளவே இல்லாத அளவிற்கு ஒரு நீண்ட பட்டியலை நம் சாதனைகளாக இந்த மக்களின் வாழ்க்கையை மாற்றுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கக்கூடிய சாதனை, தொண்டு, பணி என்பதை நாம் பட்டியலிட்டு காட்ட முடியும். ஆனால் இப்பொழுது திடீரென்று திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மக்களுக்காக என்ன செய்தது என்ற கேள்விகள் தேர்தல் நெருங்குது இல்லையா, அதனால இந்த கேள்விகளும் அதிகமாக கேட்க தொடங்கும். வாட்ஸ்அப்ல பொய் செய்திகள் போடுவதற்கே என்று ஒரு கூட்டம் இருக்கிறது. அவங்க அதை தயாரித்து போட்டுக்கொண்டே இருப்பார்கள். நாம் தெளிவாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தலிலே நம்மை பிரித்து, ஏன்னா பல மாநிலங்கள்ல மக்களை பிரிச்சு ஜாதி வாரியாக பிரித்து குழப்பங்களை உருவாக்கித்தான் சில வெற்றிகளை சில பேர் பெற்றிருக்கிறார்கள். அதே போல இங்கேயும் வந்து சில குழப்பங்களை செய்ய முயற்சி செய்வார்கள். ஆனால் இது தந்தை பெரியாரின் மண், திராவிட இயக்கத்தின் மண், தலைவர் கலைஞருடைய மண். இதையெல்லாம் நம் மக்கள் நம்ப தயாராக இல்லை. ஆனால் அதையும் தாண்டி அந்த எந்த குழப்பமும் சிறிதளவு கூட இங்கே வந்து விடாமல் நாம் நம்முடைய சாதனைகளை இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, அதே போல இருக்கக்கூடிய மக்களுக்கு நேரடியாக சென்று தொடர்ந்து நாம் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள் ட்ரைட் அண்ட் டெஸ்டட் என்று. இதை அவர்கள் டெஸ்ட் பண்ணி இது நிச்சயமா வேலை செய்யும் அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ஆட்சி தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தொடர்ந்து செயல்படக்கூடிய ஒரு ஆட்சி என்பதை ப்ரூவ் பண்ணியிருக்கக்கூடிய, நிரூபித்து காட்டி இருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய ஆட்சி. இன்னைக்கு வாய் சவடாலாம் நிறைய வரலாம், ஆனா நிஜத்துல எவ்வளவு வரும்னு தெரியாது. இது மாதிரி பேசினவங்க நிறைய பேரு ஒன்னத்தையும் செய்து காட்டியது இல்லை. அதை நாம் மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். இதே மக்களை ஏமாற்றி வட மாநிலங்களிலே ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடியவர்கள் அதே யார் ஓட்டை வாங்கி ஆட்சிக்கு வந்தாங்களோ அதே மக்களை ஒடுக்கி கொண்டிருக்கிறார்கள். அதே மக்களுக்கு எந்த உரிமையும் கிடைக்காமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு காஸ்ட் சென்சஸ் எடுக்கிறதுக்கு கூட அவங்க வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு கூட அவர்கள் முன்வர தயாராக இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே உண்மையாக இந்த மக்களோடு நிற்கக்கூடியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள், நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் என்ற அந்த செய்தியை நாம் ஒவ்வொரு வீடாக, ஒவ்வொரு இளம் பெண்ணாக, இளைஞனாக, அந்த குழு சமூகத்தை சேர்ந்த அத்தனை பேரிடமும் கொண்டு சென்று சேர்க்க வேண்டியது நம்முடைய கடமை. கூட்டங்கள் வழியாக, வாட்ஸ்அப் செய்திகள் வழியாக, சோசியல் மீடியா வழியாக, அது மட்டும் இல்லாமல் கிராமத்திலே தெருமுனை கூட்டங்கள், திண்ணை கூட்டங்கள், திண்ணை பிரச்சாரங்கள், வீடு வீடுக்கு கல்யாண வீட்டுக்கு போறீங்க, அங்கே பிரச்சாரங்கள், ஒரு பத்து பேர் சேர்ந்து எடுக்கக்கூடிய இடங்களிலே அங்கே தொடர்ந்து இந்த சாதனைகளை எடுத்து சொல்லுங்கள். இது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே, நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியின் ஆட்சியிலே பயன் பெறாத குடும்பம் என்பது எதுவுமே கிடையாது. அந்த குடும்பங்களை நினைவுபடுத்துங்கள். ஏன்னா வாங்கி முடிச்ச உடனே மறந்துடுவாங்க.
ஆனால் இந்த அப்புறம் கூப்பிட்றேன்.
சில பேருக்கு தான் நினைவு இருக்கும். அதனால் நினைவுபடுத்துங்கள். இருக்கக்கூடிய திட்டங்களை அவர்களிடம் கொண்டு போய் சேருங்கள். இதை செய்தாலே நம்மை தாண்டி வெற்றி பெறுவதற்கு வேறு யாரும் தமிழ்நாட்டிலே இல்லை, இல்லை, இல்லை. வெற்றி என்பது இந்த மக்களுக்காக உழைக்க, தனக்கு ஓட்டு போடாதவர்களும் வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்ந்து நான் முதலமைச்சராக பணியாற்றுவேன் என்று சொன்ன நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களை மறுமுறை இந்த தமிழ்நாட்டிலே முதலமைச்சராக ஆக்கக்கூடிய அந்த பணியை நாம் செய்ய வேண்டும். இதில் எந்த மாறுபாடும் மக்களிடம் வந்துவிடாமல் அவர்களை ஒருங்கிணைத்து சரியான செய்திகளை அவர்களிடம் கொண்டு போய் சேர்த்து இந்த தேர்தல் வெற்றி உங்கள் கரங்களிலே இருக்கிறது என்ற அந்த ஒரு கடப்பாடோடு பணியாற்றினால் வெற்றி நிச்சயம். அண்ணன் தளபதி சொல்லுவது போல இருநூறு தொகுதிகளிலும் நிச்சயமாக நானும் சொல்கிறேன், இருமாப்போடு சொல்கிறேன், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.